ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை கைப்பற்றி கொடுப்பது ஒரு பெண்தான். அந்த பெண் யார் என்று உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ இதை கேட்கும் நொடி அனைத்தும் விலகி உன்னுடைய துணை உன்னிடத்திலேயே வந்து சேருவார். உண்மையைத்தான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ உன் மனதில் ஆயிரம் ஆசையோடு உன் துணையோடு இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கற்பனை கோட்டைகளை கட்டி அவருடன் வாழ ஆரம்பித்தாய். ஆனால் சில தினங்களிலேயே உன் மனம் விட்டு போனது போல அந்த உறவு உனக்கு பல தீங்கு இழைத்தது. ஒரு பெண்ணுக்கு அடிமையாகி அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு உன்னை பாடாய் படுத்த ஆரம்பித்தது. எவ்வளவோ உன் மீது அன்பை கொட்டி தீர்த்தாலும் சில சமயங்களில் அந்த பெண்ணின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னை சித்திரவதைப்படுத்தியது, காயப்படுத்தியது, வார்த்தைகளால் ரணமாக்கியது. அந்த உறவை உன்னால் மறக்க முடியவில்லை. விட்டு சென்று விலகவும் முடியவில்லை. விலகி சென்றால் எனக்கென்று யார் இருக்கின்றது, என்னை பார்த்து கொள்வதற்கு யார் இருக்கின்றார் என்று ஒரு காரணத்தினால் நான் அவரை விட்டு சென்றால் என்னுடைய குடும்பத்திற்கும் அவமரியாதையும் என்னால் அவர்களுக்கு கஷ்டமும் வரும் என்ப ஒரு காரணத்தினால் அவர் எவ்வளவோ உன் மனதை நோகடித்தாலும் அவரை விட்டு செல்லாமல் அவருடனேயே சகித்து கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, அந்த பெண் யார் உனக்கு நன்றாக தெரியும். உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கும் ஒரு பெண். உன்னுடைய கணவரின் சூழ்ச்சி வலையை சிக்க வைத்த அந்த பெண் யார்? அவருடைய குடும்பத்தில் இருக்கும் ஒரு பெண்தான். அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னுடைய துணை உன்னை படுத்தி எடுக்கின்றார். இங்கு பொதுவாக பல ஆண்கள் செய்யும் ஒரே தவறு இதுதான். அவருடைய குடும்ப பெண்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு அவரையே வாழ்க்கை என்று நம்பி வந்த பெண்ணை காயப்படுத்துவது. இந்த தவறு இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். அவரவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கின்றது. அந்த குடும்பம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் இருக்கின்றது. அதே போலத்தான் என் குழந்தையான உன் மனதிலும் உன் கணவருடன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. கவலை கொள்ளாதே. அந்த பெண்மணியின் வார்த்தைகளை கேட்காதபடி உன் அப்பா நான் செய்கின்றேன். இனி உன் துணை உன்னையே சுற்றி சுற்றி வரப்போகின்றார். தான் செய்த தவறு எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை அவரே உணரும்படியான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி அதில் உன் துணைக்கு புத்தி வர செய்கின்றேன்.
புத்தி வந்த அவர் நிச்சயம் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். பின்புதான் உங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பமாக போகிறது. சந்தோஷமாக இருக்க போகின்றது. கவலை கொள்ளாதே. அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரும். நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.